அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, ஆறுதல் தேடாதே மாறுதல் தேடு. பிரச்சனை என்று வந்தால் எதிர்கொண்டே ஆக வேண்டும். பிரச்சனை என்று வந்தால் எதிர்கொண்டே ஆக வேண்டும். பெரிதாக அதை எண்ணி பிரமித்து நின்றுவிட்டால், பெரிதாக அதை எண்ணி பிரமித்து நின்றுவிட்டால் பிரச்சனைகள் தீராது, பெரிதாகும் எண்ணமுமே. பெரிதாக அதை எண்ணி பிரமித்து நின்றுவிட்டால் பிரச்சனைகள் தீராது, பெரிதாகும் எண்ணமுமே. தைரியமாய் எதிர்கொண்டு தகர்த்தேதான் ஆக வேண்டும். சகிப்பு தன்மையுடன் பொறுமையாக யோசித்து, சகிப்பு தன்மையுடன் பொறுமையாக யோசித்து எதிர்மறை எண்ணங்கள் எண்ணாமல் தவிர்த்துவிடு. சகிப்பு தன்மையுடன் பொறுமையாக யோசித்து எதிர்மறை எண்ணங்கள் எண்ணாமல் தவிர்த்துவிடு. நேர்மறையாய் சிந்தித்து நேரத்தே களமிறங்கி, நேர்மறையாய் சிந்தித்து நேரத்தே களமிறங்கி பிரச்சனை பெரிதாக முன் போரிட்டு விரட்டிவிடு. நேர்மறையாய் சிந்தித்து நேரத்தே களமிறங்கி பிரச்சனை பெரிதாக முன் போரிட்டு விரட்டிவிடு. பிரச்சனையை தீர்க்க முடியாது போனாலும், பிரச்சனையை தீர்க்க முடியாது போனாலும் அடுத்தவரிடம் ஒருபோதும் ஆலோசனை கேட்காதே. பிரச்சனையை தீர்க்க முடியாது போனாலும் அடுத்தவரிடம் ஒருபோதும் ஆலோசனை கேட்காதே. ஆறுதல் கூறுவது போல் அலைக்கழிக்க வைத்திடுவர். ஆறுதல் கூறுவது போல் அலைக்கழிக்க வைத்திடுவர். பிரச்சனையை பெரிதாக்க பெரிதும் முயன்றிடுவர். ஆறுதல் கூறுவது போல் அலைக்கழிக்க வைத்திடுவர். பிரச்சனையை பெரிதாக்க பெரிதும் முயன்றிடுவர். பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆறுதல் தேடாமல், பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆறுதல் தேடாமல் மாறுதலை தேடினால்தான் நிரந்தர தீர்வாகும். பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஆறுதல் தேடாமல் மாறுதலை தேடினால்தான் நிரந்தர தீர்வாகும். பிரச்சனையும் தீர்ந்து போகும், பெருமதிப்பும் உண்டாகும். வணக்கம்.